வணக்கம் ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள் ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம் இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும் அதனால் லக்னம் என்பது மிகத் துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது இது ஒருவரின் குணநலன்கள் உடல் அமைப்பு மனோபலம் செயல்பாடு ஆயுள் எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும் ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார் சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை எண்ண ஓட்டங்கள் உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும் தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாகக் கொண்டே கணிக்கப்படுகின்றன ஜோதிடப்படி லக்னந்தான் ஒருவரின் ஆளுமை திறன் சிந்தனை செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும் லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும் உதாரணத்திற்கு ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும் எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அரிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம் இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ரிஷபம் ராசி என்பது ஸ்திர ராசிகளில் ஒன்று பூமி தத்துவத்தை கொண்டது அதே சமயம் மகர லக்னம் என்பது சரம் ராசிகளில் ஒன்று பூமி தத்துவத்தை கொண்டது ரிஷபத்தின் ஸ்திரத்தன்மையும் மகரத்தின் உறுதியான போக்கும் இந்த ஜாதகக்காரர்களுக்கு ஒரு தனித்துவமான ஆளுமையை வழங்குகிறது இவர்கள் பொதுவாக நிதானமானவர்கள் பொறுமைசாலிகள் மற்றும் எந்த செயலையும் நன்கு திட்டமிட்டு செயல்படுபவர்கள் ரிஷபத்தின் சுக்கர ஆதிக்கம் இவர்களுக்கு கலை மற்றும் அழகுணர்வை அளிக்கிறது மகரத்தின் சனியின் ஆதிக்கம் இவர்களுக்கு கடின உழைப்பு விடாமுயற்சி மற்றும் நடைமுறை அறிவை வழங்குகிறது இவர்கள் பொதுவாக தங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள் வெளிப்படையாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயங்கினாலும் ஆழ்ந்த பாசமும் விசுவாசமும் கொண்டவர்கள் இயற்கையாகவே ஒரு கட்டுக்கோப்பான மற்றும் ஒழுக்கமான அணுகுமுறையை வாழ்க்கையில் கடைபிடிப்பார்கள் இவர்களின் அமைதியான சுபாவம் சில சமயங்களில் அவர்களை மற்றவர்களிடமிருந்து விலக்கி வைப்பதாக தோன்றலாம் ஆனால் அது அவர்களின் உள் உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாகும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை ரிஷபம் ராசி மற்றும் மகர லக்னக்காரர்கள் தங்கள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள் அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது ஆழ்ந்த அன்பு மற்றும் பாசம் கொண்டவர்கள் குடும்பத்தின் பாதுகாப்பிற்கும் நல்வாழ்விற்கும் இவர்கள் எதையும் செய்வார்கள் பொறுப்பான குடும்பத் தலைவர்களாகவோ அல்லது குடும்ப உறுப்பினர்களாகவோ திகழ்வார்கள் வீட்டை அழகாகவும் வசதியாகவும் வைத்துக் கொள்ள விரும்புவார்கள் குழந்தைகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்க கடினமாக உழைப்பார்கள் தங்கள் உறவுகளில் உறுதியாகவும் விசுவாசமாகவும் இருப்பார்கள் பாரம்பரிய மதிப்புகளையும் குடும்பப் பிணைப்புகளையும் மதிக்கக்கூடியவர்கள் சில சமயங்களில் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்டினாலும் அவர்களின் செயல்கள் மூலம் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவார்கள் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் பொறுமையாகவும் நிதானமாகவும் அணுகி தீர்வு காண முயற்சிப்பார்கள் குடும்பத்திற்காக தியாகங்களை செய்யவும் தயங்க மாட்டார்கள் வியாபாரத்தை பொறுத்தவரை இந்த ராசி மற்றும் லக்னம் கொண்டவர்கள் மிகச்சிறந்த வர்த்தகர்கள் ரிஷபத்தின் நிதி நிலைத்தன்மை மீதான நாட்டம் மற்றும் மகரத்தின் நடைமுறை அணுகுமுறை அவர்களை புத்திசாலித்தனமான முதலீட்டாளர்களாகவும் உறுதியான வணிகர்களாகவும் ஆக்குகிறது இவர்கள் எந்த ஒரு வணிகத்திலும் அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்க மாட்டார்கள் மாறாக ஒவ்வொரு அம்சத்தையும் நன்கு ஆராய்ந்து நீண்ட கால திட்டமிடலுடன் செயல்படுவார்கள் லாப நோக்கம் இருந்தாலும் நேர்மையையும் தார்மீக விழுமியங்களையும் கடைபிடிப்பார்கள் இவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு ஸ்திரமான மற்றும் பாதுகாப்பான வணிகத்தை உருவாக்கும் திறன் உண்டு இவர்களுக்கு நிலம் விவசாயம் கட்டுமானம் நிதி சார்ந்த தொழில்கள் அழகு சாதன பொருட்கள் பொருட்கள் விற்பனை போன்ற துறைகள் சாதகமாக இருக்கும் கடின உழைப்பிற்கும் பொறுமைக்கும் பெயர் போனவர்கள் என்பதால் சவாலான சூழ்நிலைகளையும் திறம்பட சமாளித்து வெற்றி பெறுவார்கள் இவர்கள் தங்கள் வியாபாரத்தில் புதிய யோசனைகளை நடைமுறைப்படுத்த தயங்க மாட்டார்கள் வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் ரிஷபம் ராசி மற்றும் மகர லக்னக்காரர்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடனும் பொறுப்புடனும் செயல்படுவார்கள் இவர்கள் தங்கள் கடமைகளை மிக நேர்த்தியாகவும் விடாமுயற்சியுடனும் நிறைவேற்றுவார்கள் தலைமை பொறுப்பை ஏற்க தயங்க மாட்டார்கள் மேலும் ஒரு நல்ல நிர்வாகியாகவும் செயல்படுவார்கள் இவர்களுக்கு எந்தவொரு வேலையையும் குறித்த நேரத்தில் முடிக்கும் திறன் உண்டு ஸ்திரமான மற்றும் பாதுகாப்பான வேலையை விரும்புவார்கள் அரசின் துறைகள் நிதி நிறுவனங்கள் வங்கித் துறைகள் கட்டுமானம் பொறியியல் கல்வித்துறை போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள் எந்த வேலையிலும் கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் மிக உயர்ந்த நிலையை அடைவார்கள் தங்கள் வேலையில் நேர்மையையும் நம்பகத்தன்மையையும் எதிர்பார்ப்பார்கள் இவர்கள் சவால்களை சந்திக்க அஞ்சமாட்டார்கள் மாறாக அவற்றை தங்கள் திறமைகளை மேம்படுத்த ஒரு வாய்ப்பாக பார்ப்பார்கள் நிதி விஷயங்களில் ரிஷபம் ராசி மற்றும் மகர லக்னக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் இருப்பார்கள் இவர்கள் பணத்தை விரும்புவார்கள் என்றாலும் அது வீண் செலவுகளுக்காக அல்ல மாறாக பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்காக எதிர்காலத்திற்காக சேமிப்பதிலும் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வதிலும் வல்லவர்கள் திடீர் பணக்காரர் ஆகும் கனவுகளை விட படிப்படியான மற்றும் உறுதியான வளர்ச்சியையே விரும்புவார்கள் ஆடம்பரச் செலவுகளைத் தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே செலவிடுவார்கள் நிலம் தங்கம் நிலையான வைப்பு நிதி போன்ற பாதுகாப்பான முதலீடுகளில் ஆர்வம் காட்டுவார்கள் இவர்களுக்கு ஒரு சிறந்த திட்டம் இருக்கும் பணத்தை நிர்வகிப்பதில் இவர்கள் கஞ்சத்தனம் கொண்டவர்கள் என்று தோன்றும் அளவுக்கு கவனமாக இருப்பார்கள் தங்கள் நிதி இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள் இவர்களுக்கு வங்கியில் நல்ல இருப்பு இருக்கும் இவர்கள் எப்போதுமே ஒரு அவசர கால நிதியை பராமரிப்பார்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ரிஷபம் ராசி மற்றும் மகர லக்னக்காரர்கள் பொதுவாக நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள் ஆனால் இவர்கள் சில சமயங்களில் அதிகப்படியான உழைப்பினால் சோர்வடையலாம் ரிஷபத்தின் கழுத்து தொண்டை மற்றும் மகரத்தின் எலும்புகள் பற்கள் முழங்கால்கள் தொடர்பான பிரச்சனைகள் இவர்களுக்கு வர வாய்ப்புள்ளது இவர்கள் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் சரியான நேரத்தில் உண்பது போதுமான ஓய்வு எடுப்பது மிகவும் அவசியம் மன அழுத்தத்தைக் குறைக்க தியானம் யோகா போன்றவற்றை மேற்கொள்ளலாம் இவர்கள் தங்கள் உடல் நலம் குறித்து அலட்சியமாக இருக்கக்கூடாது தவறாமல் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் தங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்துவதன் மூலம் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் வாழ முடியும் இவர்கள் தங்கள் உடல் வலிமை மற்றும் பொறுமையை நன்கு பயன்படுத்துவார்கள் குழந்தைகளைப் பொறுத்தவரை ரிஷபம் ராசி மற்றும் மகர லக்னக்காரர்கள் சிறந்த பெற்றோர்களாக திகழ்வார்கள் அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கம் பொறுப்பு மற்றும் கடின உழைப்பின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுப்பார்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக கடுமையாக உழைப்பார்கள் அவர்களுக்கு சிறந்த கல்வி மற்றும் நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க முயற்சிப்பார்கள் சில சமயங்களில் கடுமையான பெற்றோர்களாக தோன்றினாலும் அது அவர்களின் குழந்தைகளின் நலனுக்காகவே இருக்கும் குழந்தைகள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பார்கள் அவர்களின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள் தங்கள் குழந்தைகளை சமூகத்தில் பொறுப்புள்ள குடிமக்களாக வளர்க்க முயற்சி செய்வார்கள் குழந்தைகள் தங்கள் இலக்குகளை அடைய ஊக்கமளிப்பார்கள் குழந்தைகளுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்குவார்கள் பயணத்தை பொறுத்தவரை ரிஷபம் ராசி மற்றும் மகர லக்னக்காரர்கள் பொதுவாக நீண்ட தூர பயணங்களை விரும்புவார்கள் இவர்கள் வரலாற்று இடங்கள் கலைக்கூட்டங்கள் இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களுக்கு செல்ல விரும்புவார்கள் சாகச பயணங்களை விட அமைதியான மற்றும் மனதுக்கு நிம்மதி தரும் பயணங்களையே விரும்புவார்கள் இவர்கள் பயணங்களின் மூலம் புதிய விஷயங்களைக் கற்றுக்கொள்வதற்கும் தங்கள் அறிவை வளர்த்துக்கொள்வதற்கும் ஆர்வம் காட்டுவார்கள் பொதுவாக நன்கு திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வார்கள் எதிர்பாராத பயணங்களை விட திட்டமிடப்பட்ட பயணங்களை இவர்களுக்கு உகந்தவை தங்கள் சொந்த வாகனத்தில் பயணம் செய்வதை விரும்புவார்கள் குடும்பத்துடன் பயணம் செய்ய விரும்புவார்கள் ஓய்வெடுக்கவும் புத்துணர்ச்சி பெறவும் பயணம் இவர்களுக்கு உதவுகிறது முடிவாக ரிஷபம் ராசி மற்றும் மகர லக்னக்காரர்கள் உறுதிப்பாடு கடின உழைப்பு மற்றும் நடைமுறை அணுகுமுறை கொண்டவர்கள் இவர்கள் பொறுமைசாலிகள் விசுவாசமானவர்கள் மற்றும் தங்கள் கடமைகளை உணர்ந்தவர்கள் எந்த ஒரு செயலையும் நன்கு திட்டமிட்டு செயல்படுவார்கள் குடும்பம் நிதி மற்றும் தொழில் வாழ்க்கையில் இவர்கள் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள் சில சமயங்களில் பிடிவாதமாக இருந்தாலும் அது அவர்களின் உறுதியான நோக்கத்தையே காட்டுகிறது இவர்கள் சவால்களை திறம்பட சமாளித்து வெற்றி பெறுவார்கள் சமூகத்தில் ஒரு மதிப்புமிக்க இடத்தை பிடித்து ஒரு நிலையான மற்றும் பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்வார்கள் இவர்களின் குணாதிசயங்கள் அவர்களை வெற்றிகரமான நபர்களாகவும் நம்பகமான நண்பர்களாகவும் அன்பான குடும்ப உறுப்பினர்களாகவும் ஆக்குகின்றனர் இவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கற்றல் மற்றும் வளர்ச்சிப் பாதையில் இருப்பார்கள் நன்றி இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே உங்களுடைய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும் பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித் திருந்தால் லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள ஆள் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க்க வளமுடன்